வணக்கம் நண்பர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அமெரிக்க தமிழ் வானொலி. தமிழ் எங்கள் மூச்சு. இது குழந்தைகளின் கதை சொல்லல் நிகழ்ச்சி. இந்த கதையை கூறியிருப்பவர் அபர்ணா. அபர்ணாவின் தந்தை பெயர் கதிர்வேல், தாயார் பெயர் ஆனந்த ஜோதி. அபர்ணா நன்றாக ஓவியம் வரையக்கூடியவர். அது மட்டுமல்ல, குழந்தைகள் பறை இசை குழுவை வழிநடத்தும் தலைவராகவும் இருக்கிறார். அபர்ணா 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த சிறு வயதிலேயே அருமையான கதை ஒன்றை நமக்கு கூறியிருக்கிறார். லண்டனிலிருந்து தாத்தா பாட்டியின் ஊருக்கு வரும் சிறுமியின் உணர்வுகளையும் அங்கு நடக்கும் நிகழ்வுகளையும் அழகான மொழியில் நமக்கு கூறியிருக்கிறார். வாருங்கள், கதையை கேட்டு ரசிப்போம்.
அம்முவுக்கு 11 வயது. முதல் வருகை. அம்முவுக்கு வந்து 18, இப்போ வந்து 18 வயசு ஆகுது. அவள் வந்து முதல் முறையாக வந்து விமானத்தில் வந்துக்கிட்டு இருக்கா. அப்போது வந்து அவள் சின்ன வயசில் ஊருக்கு வந்தபோது அவள் வந்து நாட்குறிப்பேட்டில் அவளோட டைரியில் வந்து எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் அவள் வந்து படித்து நினைவுபடுத்திக்கிட்டே வரலாம் அப்படின்ட்டு அவள் வந்து நினைவுபடுத்திகிட்டே வரலாம் அப்படின்னு படித்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அவள் வந்து படிச்சுட்டே வந்துட்டுருக்கா விமானத்தில். அப்போ கீழே பார்த்தா வந்து வயல்வெளியெல்லாம் அப்படியே காஞ்சு அறுவடை முடிஞ்சு எல்லாம் காஞ்சு கிடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அதை படிச்சுட்டு அவள் வந்துட்டுருக்கா. அதில் வந்து என்ன எழுதியிருக்குன்னா, முதல் முறையாக அவள் வந்து 10 வயசு இருக்கும்போது அவள் வந்து ஊருக்கு வந்திருக்கா. அவங்க அப்பாவோட ஊருக்கு வந்திருக்கா. அப்போ வந்து 10 வயசில் அவள் ஊருக்கு வந்தோடனே இவ வந்து மகிழுந்தில் போகிறா. போகும்போது அங்கே விளையாண்டுருந்த சின்ன பசங்கள்லாம் வந்து அவளை ஓடி போய் ஓடி இது பின்னாடி மகிழுந்து வருது, நம்ம ஊருக்கு புதுசாக மகிழுந்து வருது அப்படின்ட்டு பின்னாடி வந்து ஓடி ஓடி போகிறா. ஓடி போயிட்டுருக்கும்போது அவள் வந்து வந்து இப்படி இப்படி வெளியே பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கா. அவங்க அப்பாவுக்கு வந்து எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க. வணக்கம் வைக்கிறத பார்த்துட்டு இவங்க அப்பாவும் வந்து அந்த மகிழுந்தோட சாளரத்தை திறந்து அவங்க அப்பா வந்து சிரித்த முகத்தோட அவங்க எல்லாத்துக்குமே பதில் வணக்கம் வைக்கிறாங்க. பதில் வணக்கம் வைக்க வந்து அவங்க அந்த சாளரத்தை திறந்த உடனேயுமே அம்முவுக்கு வந்து சூடான காற்று அப்படியே அவளை அப்படியே எரிச்சலாக்குது. அப்படியே ரொம்ப வெப்பமாக இருக்கிறதுனால அவளால் தாங்கிக்கவே முடியல. ஆனாலும் அப்பா இவ்வளோ பேருக்கு வணக்கம் வைக்கிறாரே அப்படிங்கிற ஆச்சரியத்தில் அந்த சூடான காற்றையும் அவ வந்து மறந்தே போயிடுறா. அப்போ வந்து ஒரு குடிசை வீடு, சின்ன குடிசை வீடு தான். அந்த சின்ன குடிசை வீடு கிட்ட அந்த மகிழுந்து ஓட்டுநர் இருப்பார்ல, அந்த மகிழுந்து ஓட்டுநர் கிட்ட அவர் வந்து அப்பா, அவங்க அம்முவோட அப்பா வந்து நிறுத்துங்க இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்த சொல்லிடுறாங்க. அம்மு எல்லாருமே, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே இறங்கி அந்த குடிசை வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ வந்து உள்ளேருந்து ஒரு தாத்தா ஒரு பாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வந்து அந்த தாத்தா வந்து அழுக்கு வேட்டி, சட்டையும் போடல, எதுவுமே போடல, அழுக்கு வேட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு வெளியே வராரு. அவங்க பாட்டியும் வந்துட்டு ஏதோ அழுக்கு சேலை ஏனோ தானோன்னு கட்டிட்டு வராங்க. அவங்க வந்து வந்தோடனையும் அம்மு வந்து அந்த பாட்டி வந்து அப்படியே தூக்கி கொஞ்சுறாங்க மகிழ்ச்சியில். ஆனால் அம்முவுக்கு அங்கே நடந்தது ஒன்றுமே பிடிக்கல. அவ வந்து அவங்க பாட்டிக்கிட்ட வந்து அப்படியே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு அப்படியே எந்திரிக்கிறதுக்கு பார்க்குறா. ஆனால் அவங்க பாட்டி வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தாத்தா வந்து அவளோட தலையிலே தடவி கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்த்து வந்து தாத்தாவும் மறைக்கிறா. அதெல்லாம் விட்டுட்டு அவங்க அந்த குடிசை வீட்டு கதவு கிட்ட பார்க்குறா. அப்போ வந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு ஊருக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேர் அவங்க அம்மா அப்பா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு ஊருக்கே நம்ம அம்மா அப்பாவை தெரியும் பாரு அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு கேள்வி வந்து அவளோட மனசுக்குள்ளே இருக்குது. அப்புறம் வந்து மேல் கிளையில் குருவிக்கூடு. அது வந்து என்னென்னா, ஒரு வாட்டி வந்து அவ தூங்கிட்டு இருக்கா அம்மு. அப்போ வந்து அவளை வந்து தாத்தா வந்து எழுப்பி கூட்டிகிட்டு போகிறாரு. வா நம்ம வயலுக்கு போயிட்டு வரலாம் அம்மு, இங்கே வா நம்ம வயலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து அவ திரு திருன்னு முழிச்சிட்டு சும்மா நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. அப்போ வந்து அப்படியே முழிச்ச கண்ணோட அப்படியே பார்த்துக்கிறா. அப்பாவை பார்த்தா சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அப்பாவும். அதனால தாத்தா கூட அவ போகிறா. போயிட்டு அவ வந்து வயலை பார்க்கறதுக்குள்ள அப்படியே போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து அவங்க தாத்தாவோட நண்பர் போல் அவர் வந்து அவரும் சட்டையே போடல, தாத்தாவும் சட்டையே போடல. தாத்தா வந்து சட்டை போடாமல் வெளியே போகிறாரே அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து அவர் மாதிரி அவர் தாத்தா மாதிரியே எதுவும் சட்டை போடாமலும் ஒருத்தர் வந்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, அந்த பாரு மேங்கிளையில் குருவி கூடு கட்டியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேங்கிளைனா என்ன? மேல் கிளை, மேலே இருக்கிற கிளையில குருவி கூடு கட்டியிருக்குன்னு அர்த்தம். அவங்க வந்து அந்த மகிழ்ச்சியோடு சொல்கிறாரு அந்த பெரியவரும். அதை கேட்டு அவங்க தாத்தாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அது மகிழ்ச்சியாக அவங்க நடந்து போகிறாங்க. நடந்து போயிட்டு அந்த ஏரிக்கரையில் ஒரு மரம் பெருசாக வளர்ந்துருக்குது. அந்த மரத்தில் ஒரு கிளை மேலாக்கில் அப்படியே போகுது. போகிற கிளையில் அப்படியே ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு. அம்மு வந்து அங்கே பாரு அம்மு, அந்த மேல் கிளையை பாரு, மேலே இருக்கிற அந்த பெரிய கிளையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவளும் இப்படி கீழே குமிஞ்சு இப்படி பார்க்குறா. பார்த்தா அங்கே ஒரு பெரிய கூடு அழகாக கட்டியிருக்கு குருவி. அது வந்து தாத்தா வந்து சொல்கிறாரு, இப்படி வந்து மேல் கிளையில் கட்டியிருந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வந்து இந்த ஆண்டுக்குள்ளே அந்த ஏரி வந்து நிறைய நம்பிரும், நிறைஞ்சாலும் நிறைஞ்சிடும், இது வந்து ரொம்ப தண்ணி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ வந்து என்னடா இது மேலே கட்டியிருந்தா நிறைய தண்ணி வருமா, என்ன இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்குறா அவங்க தாத்தா கிட்ட. அப்போ வந்து தாத்தா சொல்கிறாரு, இதுக்கு அர்த்தம் என்னன்னா மேல் கிளை, அதாவது மேங்கிளையில் கட்டியிருந்துச்சுன்னா இந்த இந்த ஏரி இருக்கு இல்லையா, இந்த ஏரி முழுக்க நிரம்பிடும், நிரம்பி எங்களுக்கு நிறைய தண்ணி வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், தண்ணி வரும் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்போ அம்மு கேட்குறா, அப்போ கீழ்கிளையில் கட்டியிருந்தா அப்படின்னு கேட்குறா. அப்போ கேட்டோடனேயும் கீழ்கிளையில் கட்டியிருந்தா அது வந்து கீழ்கிளையில் கட்டியிருக்கும் போது நிறைய தண்ணி வந்துச்சுன்னா அது வந்து அந்த குருவி கூடு வந்து மூழ்கிரும், தண்ணியில் மூழ்கிரும், அதனால் வந்து அது ரொம்ப தண்ணி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மு கேட்குறா, ஏன் தாத்தா இப்போ வந்து கீழ்கிளையில் கட்டியிருந்துச்சுன்னா தண்ணி வந்து நிறையா வந்துச்சுன்னா மூழ்கிரும்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் எப்படி தாத்தா பறவைக்கு தெரியும் கீழே கட்டணும் மேலே கட்டணும்னு அப்படின்னு கேட்குறா அம்மு. அம்மு கேட்குறத பார்த்துட்டு, ஏ நீ அறிவாளி பொண்ணு, நான் அதுக்கும் சொல்கிறேன் பாரு, அதுதான் இயற்கை. இயற்கையில் எல்லாமே எல்லாம் அந்த பறவை எல்லாமே இதை உணர்ந்து வச்சுருக்கோம், அதனால தான் இது இப்படி நடக்குது, இயற்கை தான் எல்லாத்துக்குமே காரணம், இவங்களை பார்த்து நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்னு இவங்க தாத்தா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று கவனிக்கிறார் தாத்தா. அவ வந்து ஒவ்வொரு தடவையும் அவரை தாத்தா தாத்தான்னு கூப்பிட கூப்பிட அவருக்கு வந்து அந்த தாத்தாவுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இவ வந்து நம்மளை தாத்தான்னு கூப்பிட்றா அப்படின்னு. அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிற வழியில் வயலையும் பார்த்துட்டு போகிறாங்க. அப்புறம் நீங்கள் ஏன் சட்டை போடலை, இது வந்து ஒரு தலைப்பு. அவங்க வந்து வயலுக்கு போயிட்டுருக்க இவ வந்து கேள்வி கேட்குறா, ஏன் தாத்தா நீங்கள் ஏன் சட்டை போடல, அப்பா கிட்ட ஏன் நிறைய பேர் இது பேசுகிறாங்க, எல்லாரும் நல்லா வணக்கம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து இப்படி சொல்கிறாங்க, எல்லாரும் வணக்கம் வச்சு நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறா. வந்து நிறைய கேள்வி கேட்டே வரா. இரு ஒன்று ஒன்றா பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு இவங்க தாத்தா. தாத்தா சொல்கிறத கேட்டுட்டு இவளும் வந்துட்டு இப்படி நடந்து வந்துக்கிட்டே இருக்கா தாத்தா கூட. அப்போ வந்து வயலுக்கு போய் நின்ன தாத்தா அவகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு, முதல்ல நீ என்ன கேள்வி கேட்ட, அப்பா கிட்ட எல்லாரும் ஏன் பேசுகிறாங்க அப்படி தானே கேட்ட, எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் வந்து அவ்வளோக்கா படிக்காதவங்க, நாங்கள்லாம் படித்ததே இல்லை, ஒரு வாட்டி உங்கள் அப்பாவை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. அதனால தான் அவனை நல்லா படிக்க வச்சேன். அவனும் சிரமப்பட்டு படித்தான். எங்கள் ஊரில் யாருமே முழுசாக படிக்கலை. உங்கள் அப்பா படித்த பிறகு தான் எல்லாமே மாற்றம் வந்துச்சு. உங்கள் அப்பா 10வது போய் மாநிலத்திலே முதல் மதிப்பெண் எடுத்தான். அதனால் எல்லாமே மாற்றம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே எங்கள் அப்பா அவ்வளோ படிச்சிருக்காரா தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் இப்படி படிக்க வைக்க முடியலையே அப்படின்னு கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து உங்கள் அப்பாவை எப்படியாச்சும் படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற இதுலேயே நான் வந்து படிக்க வச்சேன். அதனால் வந்து உங்கள் அப்பா பெரியவனாகி நல்லா வெளிநாடெல்லாம் போயிட்டான். நல்லா வெளிநாடெல்லாம் போய் நிறையா சம்பாரித்தான். அதனால தான் வந்து நீங்கள் புது வீடு கட்டுறீங்கல்ல, இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்து இப்போ தான் நடக்குது. இப்போ வேற உன் பிறந்த நாள் வருதுல்ல, அப்போது உங்கள் அப்பா வேற நூலகம், வீடு திறப்பு விழா அதெல்லாம் பண்ண போகிறாராம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு உங்கள் தாத்தா. அப்புறம் நாங்கள்லாம் வந்து சட்டை போட தெரியாது, எங்களுக்கெல்லாம் சட்டை போட தெரியாது, நாங்கள் இன்னும் முழுசாக பழகலை, எங்கள் வயசு இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள்லாம் சட்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் தாத்தா அப்படின்னு கேட்க, நாங்கள்லாம் வந்து சட்டை போட்டு முழுசாக பழகலை, நாங்கள்லாம் எப்பயாச்சும் ஒரு நாள், அதாவது பண்டிகை அன்னைக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே வந்துட்டு சரி தாத்தா வாங்க போகலாம் அப்படின்ட்டு அவள் வயலை பார்த்துட்டு நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அந்த சொல்லிகிட்டு இருக்க அவருக்கு கண்ணிலேருந்து கண்ணீர் வடியறது அப்படியே பார்க்குறா அம்மு. அப்படியே பார்த்துட்டு அப்புறம் எல்லாரும் போகிறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. போனோடனேயும் பாட்டி வந்துட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. வீட்டில் உட்காந்தோடனே அவங்களையும் பாட்டி அப்படின்னு கூப்பிட்றா. யார் அது நம்மளை பாட்டின்னு கூப்பிட்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க அவங்க அம்மாவோட பாட்டி. பார்த்தா அம்மு வந்து ஓடி வர்றா. இப்படி சொன்னாங்க தாத்தா, இப்படி அவங்க ஏன் சட்டை போடல, அப்பா எப்படி படித்தாரு எல்லாமே சொன்னாங்க அப்படின்னு, இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கா. அவங்க பாட்டிக்கிட்டேயும் சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கா. அப்புறம் வந்து அவள் வந்து ஒரு வாட்டி அவங்க அப்பா அவங்க லண்டன்லலாம் இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா கூட கதை கேட்காம அவங்க கிட்ட தூங்காமல் இருந்ததே கிடையாது. ஆனால் வந்து இங்கே வந்தோடனையும் தாத்தா பாட்டிக்கிட்ட நல்லா நெருங்கிட்டா. அதனால் இன்னைக்கு நான் தாத்தா பாட்டி கூடயே படுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறா. இவங்க அம்மா கூப்பிடும்போதும் நான் வேண்டாம் நான் வரல அப்படின்னு சொல்லிடுறா. சொன்னோடனே வந்துட்டு தாத்தா பாட்டிக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அவங்க பாய் விரித்து தான் கீழே படுப்பாங்க போல். அதனால அவளும் வந்து பாயிலே படுத்துட்டு அவளோட தொலைபேசி எடுத்து தாத்தா பாட்டிக்கு ஒன்று சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லித்தர போகிறா. அவளோட தொலைபேசி எடுத்து தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் எந்திரிச்சு உட்காருங்க, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறா.
சொன்னோடனேயும் அவ வந்து அவளோட தொலைபேசியில் எப்படி வந்து நம்மளோட முகத்தை பார்த்து பேசுறது அப்படின்னு சொல்லித்தரா அவங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும். சொல்லி தந்துட்டு இருக்கும்போது அவள் வந்து தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சொல்லி தந்துட்டுருக்கா. இப்படி பண்ணணுமா, இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இது தொடணும், அதை தொடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கா. அவங்க பாட்டியும் தாத்தாவும் சேர்ந்தே ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்பயுமே நான் வந்து பிரிஞ்சிருக்கும்போது நீங்கள் என் கூட பேசுறதுக்காக நான் இது உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன், இப்படி நீங்கள் பேசலாம் எங்கள் கூட, என் கூட, அப்பா கூட, அம்மா கூட, எல்லாத்து கூட இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. சொன்னோடனேயும் வந்து அப்படியே தூங்குறா. தூங்கினோடனே அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடியுது. விடிஞ்சோடனேயும் காலையில் சூரியன் எழுது. அப்படியே வந்து அவளை வந்து அவங்க தாத்தா அப்படியே அழுங்காப்பில் தூங்கிட்டு இருக்கிறவளை அப்படியே தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து இங்கே பாரு, இவங்க எல்லாரும் கோலி விளையாடுறாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. அவளை வந்து எழுப்பி விட்டு, இங்கே பாரு, இந்த உன்னை மாதிரி பசங்க தான் கோலி விளையாடுறாங்க பாரு, நீயும் போய் விளையாடுறியா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு வந்து விளையாட தெரியாது தாத்தா, நீங்கள் எப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்கிறா. சொன்னோடனே வந்து தாத்தாவும் சரி, நான் வந்து சின்ன வயசில் விளையாண்ட கோலி 3, இன்னும் நான் 3 கோலியை வச்சுருக்கேன், உனக்கு நான் வந்து சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இப்படி எப்படி அடிக்கணும், எப்படி வைக்கணும், விரல்லாம் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லித்தராங்க. சொல்லி தந்தோடனே இவ்வளோ நல்லா பழகிடுறா. அது ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு அவங்க கூட நானும் வரேன், என்னையும் சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட விளையாடுறா. விளையாண்டுட்டு இப்போ வந்து அவள் நல்லாவே அடித்து பழகிடுறா. கோலியெல்லாம் நல்லாவே அடித்து பழகுறதும் வந்து எல்லாத்தையும் விட நல்லா விளையாட ஆரம்பிச்சிடுறா. அப்புறம் வந்து அவள் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி வந்து மே மே மேன்னு ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை பார்த்துட்டு அவள் ஓடி போகிறா. அவங்க எல்லாருமே ஓடி போகிறாங்க. ஓடி போய் என்னடா இது அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி, அது பேர் வந்து என்னென்னா ரங்கன். அந்த ஆட்டுக்குட்டி வந்து அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா வந்து கூப்பிட்றா. தாத்தா இங்கே வாங்க, இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்றா. கூப்பிட்டா அவங்க தாத்தாவும் வந்துட்டாங்க. தாத்தா வந்து இப்படி சொல்கிறாங்க, இந்த ஆட்டுக்குட்டி இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே தாத்தா நான் இந்த ஆட்டுக்குட்டியை தொட்டு பார்க்கலாமா அப்படின்னு அம்மு சொல்கிறா. தொட்டு பார்க்கறது என்ன, தூக்கியே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே வந்து அதை அப்படியே தூக்கி பார்க்குறா. அது ஒரு மாதிரி குண்டா கொழு கொழுன்னு இருக்குது, அது வெள்ளையாக இருக்குது. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த ஆட்டுக்குட்டி. அதனால அவங்க வந்து வீட்டுக்கு ஓடி போய் பாட்டியையும் கூப்பிட்றா. பாட்டியையும் கூப்பிட்டு, இங்கே பாருங்க பாட்டி, நான் வந்து இன்னைக்கு ரங்கனை பார்த்தேன். நான் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி குட்டியை பார்த்தேன். அந்த குட்டி வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி வந்து ஒரு கோழி குஞ்சு, நிறைய 8 கோழி குஞ்சு கோழி போட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 8 கோழி குஞ்சு அதை வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஓ அப்படியா இப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாட்டியும். அதை இப்போ கேட்டோடனே பாட்டி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறா அம்மு. கேட்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, இப்போ தான் இது குஞ்சு பொரிச்சிருக்குது, நான் இதுக்கு உணவு கொடுக்குறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி சொன்னவும் இது 8 கோழி குஞ்சு இருக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறா. ஆமாம் அப்படின்னு சொல்கிறா. வந்து அம்மா வந்து அப்படி சொல்கிறா. சொன்னே வந்து நான் வந்து ஆட்டுக்குட்டி பார்த்தேன்ல, அதில் வந்து அம்மா அப்படியே சொல்கிறா, நான் வந்து ஆட்டுக்குட்டி பார்த்தேன்ல, அது பேர் வந்து ரங்கன்னு வச்சுருந்தாங்க, இந்த 8 கோழி குஞ்சுக்கும் பேர் வைக்கலாமா பாட்டி அப்படின்னு கேட்டா. கேட்கையில் சரி பாப்பா நீ ஏன் பேர் வையே அப்படின்னு சொல்கிறா. அப்போ தான் அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு, அவள் லண்டனில் இருக்கும்போது அவளோட நண்பர்கள் பேரெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சா. அவளோட நண்பர்கள் பேரெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு கேள்வி. அது என்ன கேள்வினா அதை பாட்டிக்கிட்ட கேட்குறா. அது என்ன கேள்வினா, இப்போ கோழி குஞ்சு போட்டிருக்குல்ல பாட்டி, அது வந்து பெண் கோழியா இல்லை ஆண் கோழியா அப்படின்னு பார்க்குறதுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறா. பாட்டி இது சொல்கிறாங்க, இப்போ தான் இதெல்லாம் குஞ்சு பொரிச்சிருக்குது, இது கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் 20 நாள் ஆகும், மண்டையில் கொண்டை இருந்தால் அது வந்து ஆண் கோழி சேவல், அதுவே கொண்டை இல்லைன்னா அது வந்து பெண் கோழி அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே சரி இதுக்கு நான் பேர் வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட நண்பர்கள் பேரெல்லாம் வைக்கிறா. வச்சா அவங்க பாட்டிக்கு ஒன்றுமே சொல்ல தெரியல. சொல்ல தெரியாதவங்க போதும் வந்து ஒன்றுமே வாயில நுழையல. அவன் பாட்டியும் வந்துட்டு சரி என்னமோ பண்ணு அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே வந்து அவங்களோட பாட்டி இருக்காங்க இல்லையா, பாட்டி கூடயே இன்றைக்கே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. சொன்னோடனே வந்து அவளோட பாட்டி வந்து சரி வா நம்ம கூடயே படுத்துக்கோ, எங்கள் கூடயே படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. ஒரு வாட்டி வந்து அவ வந்து இப்போ வந்து வந்துருச்சு, அவளுக்கு பிறந்த நாள் வந்துருச்சு. அவளுக்கு வந்து பிறந்த நாள் வந்தோடனேயும் அவள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கா. அவள் வந்து அவங்க அப்பா கூட அந்த வீட்டு புது வீட்டு திறக்கிறதுக்கும் நூலகத்தை திறக்கிறதுக்கும் வந்திருக்கா. அவளோட நண்பர்களுக்கும் அந்த அழைப்புதெல்லாம் அவங்களையும் அழைச்சிருக்காங்க, இவ சொல்லி தான் அழைச்சிருக்காங்களே. அதனால வந்து அவங்க நண்பர்களுக்காக ஒரு இது வாங்கி வச்சிருக்கா, நிறைய பரிசுகள் வாங்கி வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவளோட நூலகத்துக்கு பின்னாடி ஒரு ஓவியம் வரைஞ்சி வச்சிருக்கா. அது வந்து அப்படியே மூடி வச்சுருக்காங்க, இது யார்கிட்டையும் காட்டாதீங்க அப்படின்னு மூடி வச்சுருக்காங்க. அதை வந்து அவ வந்து அந்த புத்தக திருவிழா, அது நூலகம் எல்லாமே வந்து திறக்கும்போது, அவ வந்து நூலகத்தை திறக்கும்போது அவங்களோட நண்பர்களை எல்லாம் கூட்டிகிட்டு திறக்கிறா. அதுவே வீட்டை திறக்கும்போது அவங்க அம்மா அப்பா, சொந்தக்காரங்க, தாத்தா பாட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு திறக்கிறா. திறக்கோடனே மேலே போகிறாங்க. மேலே போய் நூலகத்தெல்லாம் திறக்கிறாங்க. திறந்து அவங்க வந்து இப்படி அவள் வந்து அந்த உரையை எடுக்கிறா. அவள் போத்தி வச்சுருந்த உரையை எடுக்கிறா. எடுத்தா அங்கே அவள் பார்த்தது, அவள் என்ன தெரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அழகாக அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சி வச்சுருக்கா. தத்ரூபமாக வரைஞ்சி வச்சிருக்கத பார்த்து இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே பாராட்டிட்டு போகிறாங்க. அவளுக்கும் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா வந்து அவள் வந்து நல்ல பெரிய வீட்டில் நூலகம்லாம் திறந்து அவளோட பிறந்த நாள் அன்னைக்கு, அவளுக்கு இப்போ 11 வயசு ஆகுது. அவங்க பாட்டிக்கிட்ட, அவங்க தாத்தா கிட்ட, எல்லாத்துக்கிட்டேயும் இங்கே பாருங்கள், உங்களால் தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன், எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்லாம் சொல்கிறா. சொல்லிட்டு அவள் வாங்கி வச்சுருந்த பரிசு பொருளெல்லாம் அவளோட நண்பர்களுக்கு கொடுக்குறாங்க. அவ நண்பர்களுக்கு கொடுத்தா அவங்க எல்லாருமே பிரித்து பார்க்குறாங்க என்னென்ன இருக்குது, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம், அவள் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டது, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து அவங்க அதுக்குள்ளே வச்சு அவங்களுக்கு கொடுக்குறா. கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எங்களுக்கும் நன்றி அப்படி, எங்களோட சார்பிலையும் உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து டீஷர்ட் தாத்தா அப்படின்னு ஒரு தலைப்பு. அதில் வந்து ஒரு வாட்டி வந்து அவள் கிளம்ப போகிறா. அவள் கிளம்ப போகும்போது அவள் வந்து அவங்கள விட்டு போகிறக்கே அவளுக்கு மனசு கிடையாது. அதனால வந்து அவள் வந்து அப்படியே மூஞ்சியை தொங்க போட்டு போகிறா. போனால் அவள் வந்து ரொம்ப சோகமாகவே இருக்கா. ஏன்னா வந்து தாத்தா பாட்டி விட்டு போகிறோம் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப சோகமாகவே இருக்கா. சோகமாக இருக்கிறதுனால அவள் வந்து சரியாக தூங்கக்கூட இல்லை. அங்கே அவள் வந்து மகிழுந்தில் போகும்போது தூங்கிட்டே தான் வருவாள். ஆனால் சரியாக அவள் தூங்கக்கூட இல்லை. அதனால வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டே போயிடுறா. இதை பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அந்த நம்ம முகத்தை பார்த்து எப்படி பேசணும் அப்படிங்கிறது, அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நானும் அப்பா அம்மா எல்லாருமே உங்கள் கூட பேசுவோம், உங்களுக்குன்னு ஒரு தொலைபேசி நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு தொலைபேசியை வாங்கினதை அவங்களுக்கு பரிசாக அப்படியே கொடுத்துட்றா. கொடுத்தோடனே வந்து அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாகி, சரி நீ போயிட்டு வா, நாங்கள் எப்போவுமே உங்க கூட பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே அவளும் மகிழ்ச்சியாக போகிறா. நன்றி.
அம்முவுக்கு வயது 11. இனியனின் மொத்த கதையையும் சொல்லியிருக்கிறாள் அபர்ணா. நன்றி.